வணக்கம், welcome to S R M REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் உள்ள dtcp approved பிளாட் வந்து சேலுக்கு வந்திருக்கு. இது ஒரு நேஷ்னல் ஹைவேங்க. இந்த ஹைவேலேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்கு நம்ம சைட்டு. மொத்தம் எட்டு பிளாட்ஸ் வந்து சேலுக்கு வந்திருக்கு. ஒரு பிளாட் வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. இது எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் சிறுமுகையிலேருந்து சத்தியமங்கலம் போகிற ஹைவேலேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த நாலு ரோடு ஜங்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெத்திக்குட்டை ஜங்ஷனுங்க. லெஃப்ட் சைடில் போனால் அன்னூர் போயிடும், ஸ்ட்ரைட்டாக போனால் மேட்டுப்பாளையம் போகும். அந்த ஜங்ஷன் ஃபோர் கார்னர்லேருந்து ரைட் சைடில் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டரில் இந்த பெத்திக்குட்டை அரசு மேல்நிலை பள்ளி இருக்குங்க. உங்களுக்கு காமிக்கிற போகிற அடையாளத்துக்கு. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம லேஅவுட்டோட போர்டு இருக்கும். சரி, அந்த ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகிடலாங்க. dtcp approved உள்ள சைட்டு. ஒரு சென்ட் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கும். இபி, வாட்ரு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. உடனடியாக வீடு கட்டுறதுக்கும் சூட்டபுளாகும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் சூட்டபுளாகுங்க. இந்த ஏரியாவில் மூணு லட்ச ரூபா வரைக்கும் சேல் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம வந்து இமீடியட் சேல் பண்ணணுன்ட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்லியிருக்கோம். பாருங்கள், இந்த ஸ்கூலில் ஆர்ச்சுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம போர்டு வச்சுருக்கோம். இந்த லேஅவுட்டோட பேர் வந்து மதுரா நகருங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் மேட்டுப்பாளையம் தாலுக்காவில் மேட்டுப்பாளையம் ரெஜிஸ்ட்ரேஷன் லிமிட்டில் வரக்கூடிய ஒரு லேஅவுட் தாங்க இது. பேர் வந்து மதுரா நகருங்க. சீக்கிரமாக வரவங்களுக்கு வடகிழக்கு ரெண்டு சைடு தான் இருக்குது, இது எல்லாமே சவுத் ஃபேஸிங் தான் இருக்குது. வடகிழக்கு கிடைக்கும். வீடுங்க ஒரு மூணு வீடு ஆயிடுச்சுங்க. சேஃப்டியான ஏரியா தான். உடனடியாக நீங்கள் வீடு கட்டி வரக்கும் இது சூட்டபுளாக. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு கட்டுறவங்களுக்கும் இது சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. இபி போஸ்ட் வந்துங்க பக்கத்தில் இருக்குது. அடையாளத்துக்கு நம்ம போர்டு வந்து ரைட் சைடில் வச்சுருக்க பாருங்கள். மருதன் ப்ராப்பர்ட்டிஸோட மதுரா நகருங்க இது. இது ரீசேல் பிளாட்டுங்க. இந்த லேஅவுட் போட்டு டென் இயர்ஸ் ஆச்சு. அன்றைக்கி வாங்கினவங்க ஒரு அவசர சூழ்நிலைக்காக இன்றைக்கி வந்து விற்கிறாங்க. ஒரு சென்ட் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரூவாங்க. ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து சைட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து ரைட்டில் கட் பண்ணி சிறுமுகை வழியாக வரலாம். அன்னூர்லேருந்து வரவங்க நேராக ஓதிமலை ரோட்டில் வந்து பெத்திக்குட்டை ஜங்ஷன் ஜாயிண்ட் ஆகி லெஃப்டில் கட் பண்ணி வரலாம். சத்தியமங்கலத்துலேருந்து வரவங்களும் ஈஸியாக, பவானிசாகர்லேருந்து வரவங்களும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஈஸியாக ரீச் ஆக முடியும். இந்த ஜங்ஷன்லேருந்து ரைட் சைடில் போனீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸில் பண்ணாரியம்மன் கோயில் வந்துடும். லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா கரெக்டாக எட்டு கிலோமீட்டரில் சிறுமுகை ஊர் வந்துடும். அங்கேருந்து மறுபடியும் எட்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரீச் ஆகிடலாம். அன்னூருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் ஒரு தேர்ட்டின் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா மட்டும்தான் வரும். நம்ம சேனலில் போகிறது எல்லாமே அர்ஜென்ட் சேலுக்கு மார்க்கெட் ப்ரைஸோட குறைவான ப்ரைஸில் உள்ள லேண்டு மட்டும்தாங்க நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருந்து வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட இதை விட லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸும் நிறைய அவைலபிளாக இருக்குது. அன்னூர் சரௌண்டிங்கில் சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. புளியம்பட்டியில் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட்டி தௌசண்ட்க்குலாம் நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.